ராகு காலம் காலை ஒன்பதிலிருந்து பத்தரை வரை யமகண்டம் மதியம் ஒன்றிலிருந்து மூன்று வரை குளிகை வரை நல்ல நிறம் காலை ஏழிலிருந்து நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி தரும் எதிர்களின் பலம் குறைந்து உங்கள் பலம் கூடும் பெரிய மனிதர்களின் ஆதரவால் நன்மை கிடைக்கும் பயணங்களினால் அனுகூலம் உண்டாக்கும் உத்தியோகத்தில் இருப்பவருக்கு அவர்கள் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும் இன்று மிக சிறப்பாக அமையும் சுப கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைவீர்கள் செலவுகள் கட்டுக்கடங்கி இருக்கும் புதிய நவீன கருவிகள் வாங்கும் முயற்சி வெற்றி தரும் உத்தியோகத்தில் சிலருக்கு மேல் அதிகாரிகளினால் அனுகூலம் உண்டாகும் இன்று உங்களுக்கு வீண் மனக்குழப்பம் உண்டாகும் உறவினர்களுடன் தேவையற்ற கருத்து வேறுபாடு தோன்றும் பணிபுரிபவர்களுக்கு வேலை பழு சற்று அதிகரிக்கும் இதிலும் ஒருமுறைக்கு பல முறை சிந்தித்து செயல்படுவது நல்லது வியாபாரத்தில் போட்டி பொறாமை சற்று குறையும் கடகம் இன்று நீங்கள் எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள் பண வரவுகள் சிறப்பாக இருக்கும் அரசு வழியில் எதிர்பார்க்கும் கடன் உதவி கிட்டும் புதிய நபரின் அறிமுகம் ஏற்படும் சுப முயற்சிகளில் அனுகூல பலன்கள் உண்டாக்கும் ஆன்மீக காரியங்களில் ஈடுபட்டு மன அமைதி அடைவீர்கள் சிம்மம் இன்று உங்களுக்கு பணவரவு சுமாராக இருக்கும் வெளியூர் பயணங்களினால் அலைச்சல் கூடும் குடும்பத்தில் விட்டு கொடுத்து சென்றால் தவிர்க்கலாம் நண்பர்கள் வழியாக உதவிகள் கிடைக்கும் பூர்த்தியாகும் தெய்வ வழிபாடு மனதிற்கு நிம்மதி தரும் இன்று மன மகிழ்ச்சியுடன் ஈடுபடுவீர்கள் கடினமான காரியத்தை கூட எளிதில் செய்து முடிக்கும் ஆற்றல் உண்டாகும் பணிபுரிபவர்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு கிட்டும் புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகள் வெற்றி தரும் நண்பர்களால் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் துலாம் இன்று நீங்கள் எதிலும் சுறுசுறுப்பின்றி செயல்படுவீர்கள் குடும்பத்தில் வீண் பிரச்சனைகள் உருவாக்கலாம் தேவையில்லாத செலவுகளால் கடன்கள் வாங்க வேண்டும் சூழ்நிலை வரும் பிள்ளைகள் அனுகூலமாக இருப்பார்கள் பெரிய மனிதர்களின் ஆதரவு மனதிற்கு புது திரும்ப தரும் விருச்சகம் இன்று உங்களுக்கு மன அமைதி ஏற்படும் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் நினைத்த காரியம் நினைத்தபடி நிறைவேறும் பயணங்களினால் அனுகூலம் உண்டாகும் உத்தியோகத்தில் சிலருக்கு தகுதிக்கேற்ற பதவி உயர்வு கிடைக்கும் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும் வருமானம் பெருகும் தனசு இன்று உங்களுக்கு பணவரவு தாராளமாக அமைந்து தேவைகள் அனைத்து நிறைவேறும் குடும்பத்தில் உள்ளவர்களுடன் ஒற்றுமை பலப்படும் சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டாக்கும் உடன் பிறந்தவர்கள் உதவியாக இருப்பார்கள் பூர்வீக சொத்துக்களினால் லாபம் ஏற்படும் மகரம் இன்று நீங்கள் செய்யும் செயல்களில் தடை தாமதம் ஏற்படலாம் உங்கள் ராசிக்கு பகல் பத்து நான்கு வரை சந்திராஷ்டமம் இருப்பதால் இதிலும் கவனம் தேவை மதியத்திற்கு பிறகு மன அமைதி உண்டாகும் உடலாருக்கும் சீராகும் பணவரவு தாராளமாக கிடைத்து வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும் ஏற்படலாம் வியாபாரத்தில் வெளியிடங்களில் அறிமுகம் இல்லாத நபர்களிடம் தேவையில்லாமல் பேசுவதை தவிர்ப்பது உத்தமம் மீனம் இன்று குடும்பத்தில் சுப செலவுகள் செய்ய நேரிடும் பிள்ளைகள் பொறுப்புடன் நடந்து கொள்வார்கள் உத்தியோகத்தில் வேலைப்பழு அதிகரித்தாலும் உடன் பணிபுரிபவர்களின் ஒத்துழைப்பால் பணிசுமை குறையும் வியாபார ரீதியாக எடுக்கும் புயதிய முயற்சிகளில் அனுகூல பலன் உண்டாகும்